பல அவமானங்களையும் போராட்டத்தையும் சந்தித்த ரஜினிகாந்த் திறமையினாலும் ஸ்டைல் மற்றும் விடாமுயற்சியினாலும் பெரும் வெற்றி கண்டு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கியுள்ளாருங்க. ஏவிஎம் விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டாருங்க. அது ஒரு டிவி வழங்கும் நிகழ்ச்சி. ரஜினி தான் அந்த விழாவிற்கு வந்தவங்களுக்கு டிவி வழங்க வேண்டுமா? ஒவ்வொருவருக்காக டிவி வழங்கிவிட்டு ஏவிஎம் சரவணனிடம் எல்லோருக்கும் டிவி கொடுத்தீங்க, எனக்கு ஒரு டிவி தரலையே என கேட்டிருக்காராங்க. சரவணன் அந்த விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொண்டது போல காட்டிக்கொள்ளாமல் சமாளித்தார். விழா முடிந்து வீடு திரும்பிய ரஜினி கொஞ்ச நேரத்துல அழகான டிவி அவரது வீட்டுக்கே வந்திருக்காங்க. உடனடியாக ரஜினியின் மனைவி லதா ஏவிஎம் சரவணனுக்கு போன் செய்து, ஏன் சார் அவர்தான் ஏதோ விளையாட்டுக்கு கேட்டிருக்கார், டிவியை அனுப்பியுள்ளீர்கள் என கேட்க உடனே போனை வாங்கிய ரஜினிகாந்த், இல்ல சரவணா சார், உண்மையிலேயே தான் நான் கேட்டேன், பசங்க வீட்டுல இன்னொரு டிவி வேண்டும் என்று அடம் பிடிச்சாங்க, அதை வாங்கலாம்னு இருந்தேன், சரி எதுக்கும் உங்ககிட்ட கேட்டு பார்ப்போம் தான் கேட்டேன், நீங்க கொடுத்துட்டீங்க, இப்ப எனக்கு டிவி வாங்குற செலவு மிச்சம் என மேடையில பேசியிருக்காருங்க. தீவிர ரசிகர்களோ இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.